தமிழ் சினிமாவில் அதிரடி நாயகனாகவும் இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக திறமையாளராக அறியப்படும் ஆக்ஷன் கிங் arjun 1962ஆம் ஆண்டு மைசூரில் உள்ள மாதகிரி என்கிற இடத்தில் பிறந்தவர். 62 வயதிலும் ஃபிட்னஸில் இளம் ஹீரோக்களுக்கு சவால் விடும் அர்ஜுனின் உண்மையான பெயர் ஸ்ரீனிவாச சர்ஜா. திரையுலகில் அறிமுகமான பின்னர் தன்னுடைய பெயரை arjun sarja என மாற்றிக்கொண்டார். 1981ஆம் ஆண்டு கன்னடத்தில் வெளியான சும்ஹாடா மரிசனியா என்கிற படத்தில் தன்னுடைய 19 வயதில் ஹீரோவாக அறிமுகமானார். இதனைத் தொடர்ந்து ஆஷா பிரேமா, யுத்தா பூஜா போன்ற பல கன்னட படங்களில் ஹீரோவாக நடித்த arjun sarja தமிழில் நன்றி என்கிற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். ராமநாராயணன் இயக்கத்தில் 1984ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் கார்த்திக், nalini, மகாலட்சுமி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து கடமை, இளமை, வேஷம், யாரவன், எங்கள் குரல் என பல படங்களில் ஹீரோவாக நடித்தார். தமிழ், தெலுங்கு, கன்னடம் என 3 மொழிகளிலும் ஏராளமான படங்களில் நடித்துள்ள arjun sarja சில ஹிந்தி படங்களிலும் நடித்துள்ளார். மேலும் நடிகை நளினியுடன் இணைந்து யார், நன்றி, எங்கள் குரல் என 3 திரைப்படங்களில் நடித்துள்ளார். அடுத்தடுத்து நளினியுடன் நடித்த போது நளினியின் அழகும் தன்மையான குணமும் வெள்ளந்தியான பேச்சும் அர்ஜுனுக்கு nalini மீது காதல் வர காரணமாக அமைந்தது. தன்னுடைய காதலை சொல்ல arjun தயாராகி கொண்டிருந்த நேரத்தில் தான் nalini பிரபல இயக்குனரும் நடிகருமான ramarajan ஐ காதலித்த விஷயம் அர்ஜுனுக்கு தெரிய வந்துள்ளது. மனதளவில் நொறுங்கி போன arjun தன்னுடைய காதலை கடைசி வரை நளினியிடம் கூறாமல் மனதிலேயே புதைத்துக் கொண்டாராம். இந்த தகவல் நளினிக்கு திருமணமான சமயத்தில் அதிகம் பேசப்பட்ட ஒன்று. நன்றி படத்தில் நடிக்கும் போதே நளினியுடன் அர்ஜுனுக்கு நல்ல நட்பு ஏற்பட்டாலும் அது காதலாக மாறியது யார் படத்தில் நடித்த போதுதான் என கூறப்படுகிறது. இந்த படத்தில் நளினியுடன் மிகவும் நெருக்கமான காட்சிகளில் arjun நடித்திருப்பார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம Cine Times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.